பாமகவில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற பொதுக்குழுவில் பாமக இளைஞரணி தலைவராக முகுந்தனை நியமிப்பதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்திருந்தார். இதற்கு பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அனுபவம் இல்லை என்றும் அவரை நியமிக்கக்கூடாது என்றும் அனுபவம் மிக்கவர்களை நியமிக்க வேண்டும் என்று பிரச்சனை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த சில நாட்களாக பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸிற்கும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸிற்கும் பிரச்சனைகள் வந்த வண்ணம் உள்ளது. இதனிடையே இருவரும் மாறி மாறி தங்களது கருத்துக்களை தெரிவித்து வந்த நிலையில் இன்று விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக சமூக ஊடக பிரிவு குறித்த ஆலோசனை கூட்டம் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாமகவை பற்றி தவறான விமர்சனங்கள் பல்வேறு சமூக ஊடகங்களில் வருவதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அதை எப்படி கையாள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை மருத்துவர் ராமதாஸ் வழங்கினார். மேலும் நேற்றைய தினம் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மருத்துவர் ராமதாஸை விமர்சனம் பண்ணியிருந்தார். அது குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு பொறுத்திருந்து பதிலளிப்போம் என்று தெரிவித்தார். விழுப்புரம் Vasanth TV செய்திகளுக்காக ஆர். வசந்தகுமார்.
இன்றைய தேதியில் எங்களுடைய இனமான காவலர் நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி சமூக ஊடக பேரவையினுடைய கலந்தாய்வு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கல.
பேசுங்க பேசுங்க.
இன்னும் சீரும் சிறப்புமா இந்த சமூக வலைத்தளம், பாட்டாளி சமூக வலைத்தளம் எப்படி செயல்பட வேண்டும், மாவட்ட வாரியாக பொறுப்புகளை மறுசீரமைத்து அடித்தட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்க்கும் வண்ணம் ஏற்பாடு செய்திருக்கின்றார். அடுத்த கட்டமாக மாவட்டம் தோறும் இத்தகைய கூட்டங்களையும் நடத்த சொல்லியிருக்கின்றார். அதற்கும் பாட்டாளி சமூக ஊடக பேரவை தயாராக இருக்கின்றது. நாகரிகமாகவும் நயமாகவும் நாகரிகமாகவும் நளினமாகவும் நயமாகவும் எங்களை எல்லாம் இணையத்திலே பயணப்பட சொல்லியிருக்கின்றார் என்பது நான் இங்கே வலியுறுத்தி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். என்னுடைய பெயர் சோழன்குமார் வாண்டையார், சோழன்குடிக்காடு கிராமம், செந்துறை ஒன்றியம், அரியலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்.
பதவிங்க.
மாநில ஒருங்கிணைப்பாளராக ஐயா அவர்கள் நியமித்திருக்கின்றார். பாட்டாளி சமூக பேரவையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக என்னை நியமித்திருக்கின்றார். தலைமை ஒருங்கிணைப்பாளர்.
வேணாம் விடுங்க.
பரணி மைக்ல இது வைங்க.
ஆனா லைட்டா
மைக் இருந்தா ஆடியோ மைக் அடைய தான் வச்சுக்கிறேன்.
ஒரே நிமிஷம்.
எனது பெயர் ஆனந்தன். நான் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி.
கிராமத்தை சேர்ந்தவர். நான் பாட்டாளி சமூக ஊடக பேரவையின் மாநில தலைவராக உள்ளேன். இன்று ஐயா அவர்கள் ஆணைக்கிணங்க இங்கு பாட்டாளி சமூக ஊடக பேரவையின் கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் இணையதளத்தில் பாட்டாளி படை கண்ணியமாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கைகளையும் கருத்துக்களையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பது பற்றி மருத்துவர் ஐயா அவர்கள் சிறப்பான ஆலோசனை வழங்கினார்கள். அதன்படி வரும் காலங்களில் பாட்டாளி சமூக ஊடக பேரவை இணையதளத்தில் இயங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைத்து ஊடக சகோதரர்களுக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் துரை கோபி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திருவெண்காடு செயலாளர் என்கிற அந்தஸ்தை வழங்கியிருக்கிறார். ஐயா அவர்களின் ஆணைக்கு இணங்க நாங்கள் அனைவரும் களமாட வேண்டும் என்பதிலே இன்றைக்கு உறுதி பூண்டிருக்கிறோம். ஐயா அவர்கள் எங்களை யாராவது நாகரிகமற்ற முறையிலே விமர்சித்தாலும் கூட அவர்களுக்கு நாகரிகமான முறையில பதில் சொல்லி அவர்களையும் நாம் வசப்படுத்துங்கள் என்கிற ஆணையை பிறப்பித்திருக்கிறார். அதை நாங்கள் எதிர்காலத்தில் செய்து ஐயா அவர்களிடம் அவர்களையும் கொண்டு வரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
ஐயா நினைப்பது நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த சமூக ஊடக பேரவை சிறப்பாக செயல்படும் என அன்போடு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.